இல்லை, இது முழுக்க முழுக்க இந்திய விமானப்படையோட பணி. அவங்களுக்கு வந்து வெதர் எப்படி இருக்குது, அந்த விமானங்கள் பறக்கும் சூழல், இதெல்லாமே இப்போ படகாக இருந்தாலும் கப்பலாக இருந்தாலும் விமானங்களாக இருந்தாலும் மேலே இருக்கிற அந்த இதை பொறுத்து, தட்பவெப்ப நிலையை பொறுத்து அதுக்காக அவங்க முடிவு பண்ணியிருக்கிறது தான். இதில் வந்து நம்ம அதுலேயும் அவங்களையும் போய் குறை சொல்லிட முடியாது. அதுக்காக தான் அவங்க முன்னாடி சொன்னாங்க, இது மாதிரி வெயில் இருக்கும்னு தெரிஞ்சு தான் எல்லாரும் குடை எடுத்துகிட்டு வரணும், தண்ணி பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, தொப்பி போட்டு வாங்க, கண்ணாடி போட்டு வாங்கன்னு எல்லாத்தையும் சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. இதில் யாரையும் அதான் இதை தயவுசெய்து இதை அரசியலாகவே இதை நீங்கள் யாரும் இதை எடுத்துக்க வேணாம். இந்தியாவின் விமானத்துறைக்கு இருக்கிற அந்த கட்டமைப்பை உலகுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு அற்புதமான ஒரு இது செயல்பாடு. இது வந்து ஒரு அவங்க 93வது வருஷத்தை நுழையிறத ஒரு நடத்தின ஒரு ஒரு நல்ல நிகழ்ச்சியாக இதை நாம் எடுத்துக்கின்னு இதில் இது வந்து ஒரு வருந்தத்தக்க நிகழ்வு. இதில் வந்து எந்த இதுவும் இல்லை. இப்போ வேணும்னே ஒரு பொது நிகழ்ச்சி நடத்தி அதில் கூட்ட நெரிசல் தாங்காமல் இறந்து போனவங்களாம் இருக்காங்க. இதில் யாரும் கூட்ட நெரிசல்லாம் இல்லை. இது எல்லாமே வெயில் தாக்கம், ஹீட் ரிலேட்டட் தான். ஹீட் ரிலேட்டட் டீஹைட்ரேஷன், இது சம்மந்தப்பட்ட இறப்புகள் தான்.
அரசியல் தாண்டி சார், அரசியல்
என்னங்க
அரசியல் விமர்சனங்களை முன்வைக்க வேணாம்னு சொல்லிங்க.
தாண்டி
என்ன
இருந்தாலும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளர்
அதை தான் சொன்னேன் நான் முதல்லயே. யாருமே அதை விசிகா சொன்னா நீங்கள் சொன்னா யாருக்கும்
சார்,
சார், நிவாரணம்
எல்லாருக்கும் தான் அது அரசியல் பண்ணுறது.
அரசியல் இல்ல சார், அரசியல் தாண்டி அரசியல்
அரசு.
பரிசீலனை பண்ணப்படும் சார். இறந்தவர்களுக்கு நிவாரணம் வழங்குறது தொடர்பாக
அது அரசு முடிவெடுக்கும்.
சார், இது அரசியல் தாண்டி நேற்று வந்து இங்க இருக்கிற செய்தியாளர் எல்லாருமே களத்துல இருந்தவங்க தான் சார், மோஸ்ட்லி களத்துல இருந்தவங்க தான்.
சார் இதெல்லாம்
அங்க வந்து பப்ளிக் ஸ்ட்ரகிள் ஆனதை நாங்க பார்த்தோம். அவங்க நிஜமாவே சஃபர் ஆனாங்க. அவங்க சொன்னதான் நம்ம இப்ப கேள்வியா வைக்கிறோம்.
ஏங்க 15 லட்சம் பேருக்கு
நம்ம அவங்களுக்கு என்ன பதில் சொல்றோம் சார்?
இல்லை இல்லை
தண்ணி இல்ல, தண்ணி இல்ல, எங்களால ரெஸ்ட் ரூம் போக முடியல,
இது பொலிட்டிக்கலான போஸ்டிங்ன்ற மாதிரி இது.
இல்லை இல்லை தண்ணி இல்லை, ரெஸ்ட் ரூம்லாம் இல்லைன்னு இல்லை, தண்ணி ரெஸ்ட் ரூம்லாம் எல்லாமே இருந்தது, போதுமான அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி நிகழ்ச்சி நடத்தணுங்களே ஒத்து நிற்கிறாங்க.
ஸ்மெல் போகுது சார்.
சார், அந்த வாலாஜா ரோடு இருக்குல்ல சார், சார் மெரினா கடற்கரையில இருந்து வாலாஜா ரோடு இருக்குல்ல சார், அது வழியா தான் வந்து எல்லாருமே மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு போனாங்க.
இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
சுமார் லட்சக்கணக்கான மக்கள் அந்த ரோட்ல வந்தாங்க. ஒரு இடத்துல கூட மெடிக்கல் கேம்ப் அந்த ரோட்ல இல்ல, வாட்டர் can facilities அங்க இல்ல, கடை அடைப்பு.
இல்லை இப்போ இல்லை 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 இல்லைங்க இல்லை இல்லை மெடிக்கல் கேம்ப் அங்கே இருந்தது.
இது எல்லாமே அரசியல் ரீதியான கேள்வி இல்ல, எந்த அரசியலும் தெரியாத சாமானியர்களுடைய கேள்விதான்.
எல்லா இடத்துலையும் மெடிக்கல் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் அங்கே இருந்தாங்க. ஏர்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட மெடிக்கல் விங் இருந்தது. இதை தாண்டிங்க நீங்கள் பீச்சில் இருந்து ஒரு 300 மீட்டரில் தான் ஓமந்தூரார் மெடிக்கல் காலேஜ், 2 கிலோமீட்டரில் தான் RGH Rajiv Gandhi hospital, ஒரு 3-3.5 கிலோமீட்டர்ல தான் ஸ்டான்லி, 1.5-2 கிலோமீட்டரில் தான் ராயப்பேட்டா மருத்துவமனை. இப்போ இது மாதிரியான ஒரு மருத்துவ வசதி சென்னையை தவிர்த்து அது மெரினா ஒட்டி உலகத்தில் வேற எங்கேயுமே இருக்க முடியாது.
நீங்க நல்லா
அதனால மருத்துவ வசதி இல்லைன்னுலாம் சொல்லிடாதீங்க.
இல்ல, நீங்க நல்லா பாத்திருப்பீங்க, ஆம்புலன்ஸ் டிராபிக்ல சிக்கிச்சு, 2 மணி நேரம் டிராபிக் இருந்தது, யாருமே மருத்துவமனைக்கே போக முடியாத சூழல் இல்ல சார் அதுல.
ஏங்க 15 லட்சம் பேர் இருக்கிறப்ப 15 லட்சம் பேர் கூடுற இடத்துல இந்த அளவுக்கு ஒரு சின்ன நெரிசல் கூட இல்லாமல் வந்தது இது வரைக்கும் ஒரு வரலாற்று சிறப்பு. இது இந்த 5 பேர் வந்து வெயில் தாக்கத்தால் இறந்தாங்கன்னு வெளிப்படையாக சொல்கிறோம். திரும்ப திரும்ப அதையே சொல்லி நீங்கள் இதில் வந்து குளிர்காய நினைக்கிறது தவறுங்க.
இல்ல குளிர்லாம் யாரும் காயில இல்ல, ஆம்புலன்ஸ் டிராபிக்ஸ்ல
இல்லை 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 இல்லை
பணியிலேயே இல்லை சார்.
சிக்கிச்சு, உங்களோட
இல்லை ஏங்க,
ஈவெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் பணியிலேயே இல்லை சார்.
வெஹிக்கிள் உட்பட எல்லாமே சிக்கிச்சு. அப்ப
சார், அவங்க யாருமே இல்லை சார்.
7500 காவல்துறை இருந்தாங்க. 15 லட்சம் பேருக்கு 15 லட்சம் காவல்துறை அங்கே போட முடியும்?
சார், ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு 12,500 காவல்துறை பணியில போடுறோம் சார்.
இல்லை, இதுக்கும் 7500 காவல்துறை, இது இல்லாமல் இந்த ஊர்காவல் படை, இது மாதிரி எல்லா இடத்துலையும் இருந்தாங்க.
15 லட்சம் பேருக்கு 7500 பேர் போடுறோம் சார்.
இல்லாமலாம் இல்லை. அதை தயவு செஞ்சு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பத்திரிகையாளர்கள் உங்கள் டிவி ரேட்டிங்கை கூட்டிக்கணும்.
சார், இது
சார்
இது வந்து
ரேட்டிங்லாம் ஒண்ணுமே இல்லை சார்.
சார் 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 இது அபத்தமான குற்றச்சாட்டு, ரேட்டிங்காக வைக்கல.
அபத்தமான குற்றச்சாட்டு
ஃபிளாஷ் நியூஸை போட்டு உங்கள் ரேட்டிங்கை இதில்
இல்ல, இது அபத்தமான
ஒண்ணுமே இல்லை
கூட்டிக்கணும்னு.
குற்றச்சாட்டு சார், இதை நாங்க மறுக்கிறோம்.
சார்.
இல்லை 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 இல்லை, எனக்கு தெரியும் நீங்கள் என்ன டிவிலேருந்து மறுக்கிறீங்கன்ட்டு.
ரேட்டிங்காகலாம் யாரும் பணியாற்றவே இல்லை.
இது ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ணுற இல்லைங்க.
இல்ல சார், உண்மையாவே இல்லை. நீ இவ்வளவு டிராபிக் இருக்கப்ப ஆம்புலன்ஸ் போகுமா சார் ஹாஸ்பிட்டலுக்கு?
ஏங்க இப்போ நீங்கள் நான் இதை திரும்பி அரசியல் இல்லை இல்லை, நான் இதில் திரும்ப இதுக்கு பதில் லாவணி பாடி, இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகள், வடநாட்டில் நடந்த ஆன்மீக நிகழ்ச்சிகள், இல்லை தமிழ்நாட்டிலே நடந்த நிகழ்ச்சிகள், இது எல்லாத்தையும் நான் அடையாளப்படுத்தி ஒரு லாவணி பாடுறதெல்லாம் நல்லா இருக்காது.
நீங்களே சொல்லுங்க. நீங்க டிராபிக்னு சொல்றீங்க, ஆம்புலன்ஸ் ஹாஸ்பிட்டல் போக முடியுமா?
ஏன்னா ஒரு சோகமான நிகழ்வு. இதோடு நிறுத்திப்போம்.